இது யாரோட ஆலோசனை? பவுல் கொடுக்கிறார். ஒரு புத்தி சொல்றேன்றாரு. இந்த புத்தியை கேட்டுக்கோங்கன்றாரு. கேட்டா கேளுங்க, இல்லைன்னா போங்கன்னுவார். அவ்வளவுதான் அவருடைய பாஷை தான். இப்படிதான் இருக்கணும் சபை. யாருமே போட்டு ஒடுக்க கூடாது. ஏன்னா அந்த தேன் அந்த ராணி பாருங்க, ஏதாவது போட்டு எறும்பு ஒடுக்குமா? ஒன்னும் பண்ணாது. அதாவது வேலைகள் அதாவது செய்யும். அந்த எறும்புகள் கூட சோம்பேறியா இருக்காது. வேலையை பாட்டுக்கு வேலை செஞ்சுன்னு இருக்கும். நாம தான் நிறைய நேரத்துல என்ன ஆயிடுறோம்னா சோம்பேறித்தனத்துக்குள்ள போயிடுறோம். இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுற. அந்த கூண்டுல இருக்கிற சில விதமான எறும்புகள் நான் வேணுமா உங்களுக்கு மேல அப்படியே சொல்லின்னு போயிடுறேன். இது ஒரு ராணி, இது இந்த வேலைக்கார எறும்புனா என்னன்னு பாத்தீங்கன்னா இது போய் எல்லா வேலையும் செய்யும். இந்த எறும்பு என்ன பண்ணும்னா ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா போய் சண்டைக்கு போகும். ஸ்கவுட் அப்படின்ற ஒரு எறும்பு இருக்கும். அது என்ன பண்ணும்னா சாப்பாடை போய் தேடுற வேலையை செய்யும். மத்த எறும்பு உள்ளவே டாக்டர் ஷாப்பெல்லாம் வச்சிருக்குது எறும்பு. ஆமா. எறும்புக்கு ஏதாவது அடிபட்டுச்சுன்னா உள்ள வந்து நர்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதுங்களுக்குன்ட்டு போய் பணிவிடை செஞ்சு அந்த எறும்பை பார்த்துக்கின்னு அதுங்களை தயார் பண்றதுக்கு ஒரு எறும்பு இருக்கு. இன்னொரு எறும்பு என்னன்னு பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணும். சாப்பாடு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா போய் அதை என்ன பண்ணும்னா எடுத்துன்னு வரும். இன்னொரு எறும்பு என்ன தெரியுங்களா பண்ணும்? கிளீனிங். சாப்பிட்டு மிச்சமானது உள்ளவே விடாது. ஏன் விடாதுன்னா கூண்டு என்ன ஆயிடும்? அழுக்காயிடும். அதனால எடுத்துன்னு போய் வெளியே போட்டுடுமா. வேற ஏதாவது செத்து போச்சுன்னா கூட உள்ள இருக்க விடாதான், எடுத்துன்னு போய் வெளியே போட்டுடுமா. இன்னொரு எறும்பு என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா அதோட கூண்டு ஏதாவது கீழே விழுந்துச்சு, மழை வந்து ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அதை ரிப்பேர் பண்ணுமா. இன்னொரு எறும்பு வந்து ஃப்ரிட்ஜ், அதான் சேர்த்து வச்சுக்கோ. இப்போ எறும்புல இந்த மாதிரி இருக்கா? யோசிச்சு பாருங்க. கிறிஸ்துவின் சபையில இப்படியே இருக்குங்க ஆர்டர். முதல் இருக்கிறதே கிறிஸ்து தான். அது நிமித்தம் தான் எல்லா எறும்பும் சுத்தம். அதுல ஒவ்வொருத்தவங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வேலைகள், தனித்தனி அவயங்கள், தனித்தனி வேலைகள். இதை தான் நம்மளுக்கு ரோமர் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல சொல்றார். வாசிக்கலாம்.
ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்திலே
ஒரே கூண்டு, அதான் ஒரே சரீரம், அநேக எறும்புகள்,
அநேக அவயங்கள் இருந்தும் எல்லா அவயங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல, ஒரே தொழில்
எல்லா அவயங்களுக்கும் இராததை போல. அடுத்த வசனம்.
அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் இருக்க
அநேக எறும்புகளாகிய நாமும் அந்த கிறிஸ்துன்ற மத்தியத்துல இருக்கிற அந்த ராணிக்காக ஒரே கூண்டு. அங்க இங்க எப்படி இருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா ஒரே சரீரமா இருக்கிறோமா, ஒருவருக்கொருவர் அவயங்களா இருக்கிறோம்.
ஒருவருக்கொருவர் இருக்கிறோம்.
எல்லாமே அவயங்களா இருக்குது.